அன்பார்ந்த பெற்றோர்களே, பெரியோர்களே, அன்பு சொந்தங்களே, மாணவ செல்வங்களே, நம் அழைப்பை எல்லாம் ஏற்று எத்தனையோ வேலை பளு இருந்தாலும் இந்த மாணவர் செல்வங்களுக்கும் இந்த பெற்றோர்களுக்கும் அவருடைய உரையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ வேலை பளு இருந்தாலும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய annamalai அண்ணன் அவர்களை இந்த பள்ளியின் சார்பாகவும் இந்த ஊரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஏ பி முருகானந்தம் அவர்களே, இந்த பள்ளியுடைய பவுண்டர் கனகாச்சலம் அவர்களே, பள்ளியை திறம்பட நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வனிதா திருமூர்த்தி அவர்களே, ட்ரஸ்டி திருமூர்த்தி அவர்களே, யோகாம்பாள் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சேலஞ்சர் துரையன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கு எனக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேரமின்மை காரணமாக annamalai அண்ணனை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டாம். ஒரு ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்து இன்னைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு காலத்துல எல்லாம் நம்ம டெல்லி போனோம்னா, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம டெல்லி போனோம்னா நமக்கெல்லாம் ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் பெரிய அளவுல இருக்காது. ஒரு முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். டெல்லியில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்களை பார்த்து நம்மளுடைய பகுதியுடைய நலத்திட்டங்களை எல்லாம் அவர்கிட்ட கேட்கறதுக்காக அவர் கூட போகும்போது தெரியும், டெல்லியில் இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் பல பேர் வந்து கியூல நின்று அவர் கூட வந்து போட்டோ எடுக்கும் பொழுதுதான் ஒரு தமிழனுடைய பெருமை இன்னைக்கு இந்தியா முழுவதும் எப்படி இருக்கு அப்படின்றத அவர் கூட பார்க்கும்போது தான் தெரியும். அவர் வந்து அவருடைய we the leaders, ஒவ்வொரு மாணவர்களையும் இளைஞர்களையும் தலைவர்களாக உருவாக்க வேண்டும், அப்பதான் இந்த தேசம் ஒரு முதன்மையான தேசம் வரும். அப்படின்னா இளைஞர்களை ஒரு தலைமை பண்பு மிக்க இளைஞர்களாக உருவாக்க வேண்டும் என்று இந்த we the leaders ஆரம்பித்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். எப்படி ஒரு கார்பரேட் கம்பெனி எப்படி எல்லாம் இருக்கோ அது மாதிரி விவசாயிகள் கார்பரேட் கம்பெனியாக ஃபார்ம் பண்ணணும். விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடணும். விவசாய பொருள் எல்லாம் அப்படியே வித்தா பத்தாது, விவசாய பொருள் எல்லாம் மதிப்பு கூட்டணும். அது ஒரு கார்பரேட் கம்பெனியாட்ட 200-300 விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவங்க வீ த லீடர்ஸ்ல நிறைய விவசாயிகளை முன்னேற்றணும். நிறைய அவருடைய ஆசை, தீராத ஆசை, பல கல்லூரி மாணவர்களை சந்திக்கணும், கல்லூரி மாணவர்களுக்கு நல்ல வழிகாட்டணும், அவர்கள் எல்லாம் தலைவர்களாக உருவாக்கணும், அவங்க கிட்ட எல்லாம் உரையாற்ற வேண்டும். அண்ணன் ஒரு நாள் பேசும்போது சொன்னார், நம்ம ஸ்கூல் வச்சிருக்கணும். பெங்களூர்ல நம்ம தமிழ்காரங்க ஒருத்தங்க ஸ்கூல் இருக்குங்க, சிஎம் கூப்பிட்டு அட்மிஷன் கேட்டோன்னே நம்ம தமிழ்காரங்க தான் அட்மிஷன் கொடுக்கல. நான் ஒரு நாள் போய் பார்த்தேன், யாருக்கும் ரெக்கமெண்டேஷன் இல்ல, சிஎம் கேட்டு ஸ்கூல்ல அட்மிஷன் இல்ல, வீட்டுல இருந்து 2 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கணும் நாங்க. அப்ப வீட்டை கூட நான் மாத்தி நம்ம குழந்தைய படிக்கிறதுக்காக அந்த ஸ்கூல்ல மாத்தி தான் கேட்டேன். அந்த மாதிரி ஒரு ஸ்கூல், அவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளியை ஆரம்பிக்க வேண்டும். அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம அந்த ஒவ்வொரு மாணவனோட திறமையை கொண்டு வரணும், உலகத்தரம் வாய்ந்த ஒரு பள்ளியை ஆரம்பிக்க வேண்டும் என்று இந்த சமுதாயத்தின் மீது பல ஒரு ஆசைகள் கொண்டிருக்கார் மாணவர்கள் மீது, கல்லூரி மாணவர்கள் மீது, விவசாயிகள் மீது. அதனாலதான் சில டைம் பேசும்போது கூட எமோஷனலா ஏன் பேசுறேன்னா, அவருடைய ஆசையே இந்த சமுதாயத்தை வேற விதத்துல முன்னேற்ற வேண்டும் என்ற ஆசையை கொண்டவர். நிச்சயமாக நம்ம பள்ளியை சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த பெற்றோர்கள், இந்த ஆசிரியர்களுடைய உழைப்பால பல சாதனைகள் எல்லாம் படைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அண்ணனுடைய அறிவுரை எல்லாம் ஏற்று அவர் கனவுல இன்னும் நிறைவேறாத அந்த பள்ளிக்கூடத்தோட கொஞ்சம் சின்ன அறிவுரை எல்லாம் நாம கேட்டு நிச்சயமாக நம்மளுடைய பள்ளிக்கூடத்தை மிகப்பெரிய ஒரு பள்ளிக்கூடமாக, உலகத்தரம் வாய்ந்த ஒரு பள்ளிக்கூடமாக அவர்களுடைய அருளாலும் ஆசையாலும் ஆசீர்வாதத்தாலும் நிச்சயமாக கொண்டு வருவோம் என்று கேட்டு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for your inspiring words and valuable presence here today. Your guidance and support continue to be a beacon for us all.